துர்வா குட்டி, சின்ன வயசுல இந்த ரோட்ல தான்ப்பா அப்பா உன்னைய பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போவாரு.
அப்படியா? அப்பெல்லாம் ரெண்டு பக்கமும் மரம் இருக்குயா, பாக்குறதுக்கே அழகா இருக்கும். இப்பெல்லாம் எல்லாம் பிளாட் போடுறாங்களா, அதனாலதான் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. ஓ சரி சரி தாத்தா.
அங்கிட்டு கட்டடம் தெரியுதாயா?
எங்க அப்பாயி?
இந்தா அங்கிட்டு முன்னாடி கடை இருக்கு பத்தியா, அது கடைக்கு பின்னாடி பாரு.
ஆமா, அங்கிட்டு ஒரு பில்டிங் இருக்கு பெருசா.
அதுதான் உங்க அப்பா படிச்ச காலேஜ்.
அப்பா இங்கதான் படிச்சாரா?
ஆமையா, இங்கதான் படிச்சாரு.
வாவ், சூப்பர்பா இருக்கு. இங்கதான் அந்த காலத்துல உங்க அப்பா படிச்சு இன்னைக்கு அப்பி ஆபீசர் உத்தியோகம் பாக்குறாரு. அந்த மாதிரி உன்னையும் இங்க படிக்க வைக்கணும், கிராமத்துல இருக்கணும்னு எங்களுக்கு ஆசை. ஆனா உங்க அப்பா தான் வெளியே தான் படிக்க வைக்கணும் அப்படின்ட்டாரு. ஆனா அங்கதான் எனக்கு பிடிச்சிருக்கு இங்க விட.
உனக்கு விவரம் தெரிஞ்சு நீ இப்பதானே வர. சின்ன வயசுலலாம் அம்புட்டு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாண்டா தம்பி, உங்க அப்பா இருக்காங்க பத்தியா, இங்கிட்டு தேனெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோவே, போயிட்டு எல்லாம் தேனெல்லாம் விரட்டி எனக்கு தேன்லாம் கொண்டு வருவாங்க. தேனா? ஹனியாமா? ஆமாண்டா, ஹனி தான். அப்ப அது பாட்டில்ல கிடைக்காதா? பாட்டில்ல கிடைக்கிறது அது மலையில இருந்தோ இல்ல மரத்துல இருந்தோ அதை அந்த ஹனிபியை விரட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தேன்ல அந்த சக்கையில இருந்து அந்த தேன் எடுத்துட்டு வருவாங்க. இங்கன்னா டைரக்டா அப்படியே எடுக்கலாம்.
ஆமையா, இப்போ இங்கேருந்து அங்கே வருதுன்னு வச்சுக்கவே, அதனால அவங்க பதப்படுத்தி கொண்டு வருவாங்க. இங்கேனா அப்படி ஒன்றுமே இல்லை, அப்பைக்கப்ப பறித்து அப்பைக்கப்ப சாப்பிட்றது தான். அப்படி இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும். காய்கறி கூட அப்படிதான்யா, இங்கே இப்பயே பறித்து இப்பயே குழம்பு வைப்போமா, அம்புட்டு ருசியாக இருக்கும்.
ஓஹோ, நம்ம யார் வீட்டுக்கு போறோம்? நம்ம வீடெல்லாம் மழையில அடிச்சிட்டு போயிடுச்சியா. இப்போ வீடெல்லாம் எதுவும் இல்ல, வெறும் இடம் மட்டும் கிடக்குது. ஓஹோ, நம்ம அமுதா அத்தை வந்தாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு தான் போறோம். அவங்க தான் உன்னைய வளர்த்தது.
துருவா, அவங்க வீட்டில் அரவிந்தனை இருக்கான், அவன் தான் உன்னைய தூக்கிக்கிட்டே திரிவான் சின்ன வயசுல, துருவா துருவா துருவான்னு.
ஓஹோ, சரி சரி.
ஏங்க, அமுதாவுக்கு நம்ம வரோன்னு எதுவும் சொன்னீங்களா?
இல்லம்மா, சொல்லல.
பாவம், நம்ம வரோன்னு சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு தடவை ஃபோன் பண்ணி சொல்லிருங்களே.
அத்தை, சர்ப்ரைஸா போவோம் அத்தை.
சரிம்மா சரிம்மா.
ஏம்பா இங்க நாங்கெல்லாம் சிரிச்சு கலகலன்னு வாரோம், நீ ஏதோ பேசிட்டு வர்றது ஏன் உருனே வார? மா, ஆஃபீஸ் டென்ஷன்ப்பா எனக்கு. ஏங்க, ஆஃபீஸ் வேலையை ஆஃபீஸ்லேயே முடிச்சுட்டு வரணும். சும்மா சந்தோஷமா குடும்பத்தோட போகும்போது கூட ஆஃபீஸு ஆஃபீஸுன்னு.
விடுமா, அவன் எப்பயுமே அப்படித்தானே, வேலை வேலை வேலை. நம்மளை பற்றி யோசிக்க கூட அவனுக்கு நேரம் இருக்காது.
டமால் டுமில் டமால் டுமில். தீபாவளி தல தீபாவளி, ஹே தீபாவளி தல தீபாவளி. டான் டடன் டான் டடன் டான் டான் டடன் டான் டடன் டான் டடன் டான் டான். எட்டு சீமையில என்ன பத்தி கேளு, பட்டாசு வெடிக்கிறது சூப்பர் நான் பாரு.
தம்பி பலகாரம் எடுத்துக்கோங்கப்பா, எடுத்து சாப்பிடுங்க. எதுக்கு அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மகா கிட்ட பலகாரத்தை எடுத்து கொடுன்னா அவர் அப்புறம் சாப்பிட்டுக்குறோம் அப்புறம் சாப்பிட்டுக்குறேன்னு எடுத்தே கொடுக்க மாட்டேங்கிறா. நீங்க எடுத்துங்கப்பா.
இருக்கட்டுங்க அத்தை, அப்புறமேட்டு காப்பி எதுவும் வச்சுங்கன்னா நான் எடுத்துக்கிறேன்.
இந்தா காப்பியை வச்சு கொடுத்து மாப்பிள்ளை எடுத்துக்கிட்டோம். காப்பியை வச்சு கொடு.
ஐயோ வேணாத்த வேணாத்த, அப்புறமேட்டுக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
சரிங்கப்பா. பூமாரியும் வளர்ந்துட்டா, அவளுக்கும் காலகாலத்தில் ஒரு நல்லதை பண்ணி வைக்கணும். அவங்க கூடயே ப படிச்சுக்கிட்டு தெரிஞ்ச பையன்தான் அரவிந்த். அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சு. நம்ம பிள்ளைக்கும் காலகாலத்தில் கல்யாணம்னு ஒன்று பண்ணி வைக்கணும்ல.
அதான் அத்தை வரண்டான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் அமைய மாட்டேங்குதே.
அப்படியேன்னு சொல்கிறீங்க? நம்ம சொந்தத்தில் எதுவும் பார்ப்போமா? ஏன்னா அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்க பார்ப்பாங்க வைப்பாங்க. பொண்ணும் எதுவும் பேசுகிற மாதிரி தெரியலை. நம்மளும் பேசாமல் இருந்தோன்னா காலம் என்ன அப்படியே நிற்க போகுது, ஓடிக்கிட்டே இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் ஒரு வயசுக்குள்ளே கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். அதை விட்டுவிட்டு நம்ம பாட்டுக்கு தாமதம் பண்ணோம்னா பின்னாடி அதுக வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக போயிடும்.
நானும் தான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அத்தை. ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு சொன்னேன், அவங்களும் மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்றும் குடும்பம் நல்லா இருந்தா மாப்பிள்ளை செட் ஆக மாட்டேங்குது, மாப்பிள்ளை நல்லா இருந்தா குடும்பம் செட் ஆக மாட்டேங்குது. ரெண்டுக்கு ஏத்தாப்புல பாப்பாவும் நிறைய படிச்சிருக்கா, படிச்ச பிள்ளைக்கு ஏத்தாப்புல மாப்பிள்ளை பார்க்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். பாப்போம் நம்ம தலையெழுத்து எது எப்படி நடக்குதுன்னு.
சரியா சரியா, சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டா நம்ம பாட்டுக்கு அவசரம் கொடுக்க மாதிரி ஆற்றுல தள்ளி விட்டுற முடியாதுல்ல. அதனால பொறுத்தே ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்ப்போம்.
அதாங்கத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அப்ப நகையை கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கோம். அப்புறம் பாப்பாவோட நகையை காசெல்லாம் நாங்கள் எதுவும் வாங்குறது இல்லை, சம்பாத்தியத்தை அப்படியே வைமா கல்யாணத்துக்கு வேணும்னு பாப்பா கிட்டே கொடுத்து வச்சிருக்கோம்.
சரி சரி.
ஆச்சி
யாரு? அடரே இங்க பாருங்க, நம்ம எடுத்து கொடுத்த ட்ரெஸ் அழகா இருக்குடா, நல்லா இருக்கு. உங்க தாத்தா தான் நல்லா இருக்காது நல்லா இருக்காதுன்னாரு. பாருங்க எப்படி பாப்பாவுக்கு அழகா இருக்கு. சீதா குட்டியே உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
ஆ சூப்பரா இருக்காச்சி. எப்படியும் ஸ்கூல் ஓபனிங் அன்னைக்கு தீபாவளிக்கு எடுத்த துணியை தான் போட்டு வர சொல்லுவாங்க. அதனால இதை தான் நான் போட்டுட்டு போவேன்.
எனக்கு ஒன்றும் பிடிக்கலம்மா. என்ன துணி இடுப்பு தெரிகிற மாதிரி, இதெல்லாம் நமக்கு பிடிக்காது.
தாத்தா இதெல்லாம் ஃபேஷன் தாத்தா.
என்ன பேசணும்ப்பா, நான்லாம் இந்த மாதிரி எல்லாம் உங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுத்ததே இல்லை. ஒன்லி பட்டு பாவாடை பட்டு தாவணி இதுதான்.
போங்க தாத்தா.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. சேலை என்னம்மா, நீ நான் எடுத்துட்டு வந்த சேலையை கட்டலையா?
இல்லம்மா, அதுக்கு இன்னும் பிளவுஸே தைக்கல. அதை போட்டுக்கிட்டு நான் என்ன பண்றேன்? பிளவுஸ் தைச்சிட்டு அப்புறம் போட்டுக்கிறேன்.
இந்த சேலை எப்ப எடுத்த?
இதுவா இதை நேத்து அவர் எடுத்துட்டு வந்தாரு.
சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆமா பூமாரி, பலகாரம் எடுத்து சாப்பிடு, எதுவுமே வேண்டாம் வேண்டான்னு. இல்லத்த அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன் அத்தை. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா நான் அப்புறம் சாப்பிட்றேன், இப்புறம் சாப்பிட்றேன், நாளைக்கு சாப்பிட்றேன்னு. நீங்களாம் சாப்பிடுவீங்கன்னு தான் அன்னைக்கு நைட்டெல்லாம் போய் மாவரைச்சிட்டு வந்து கடை கடன்னு செஞ்சு எடுத்துட்டு வரோம். இருக்கட்டும் அத்தை. நல்ல நாள் பெரிய நாள், நீங்களும் புது துணி எடுத்து போடலாம்லப்பா. அதான் சட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம், போட்டு காட்டினீங்க தானே எங்களுக்கும் நல்லா இருக்கும்.
இருக்கட்டும் அத்தை, இப்பதான் தோட்டத்துக்கு போகணும். தோட்டத்துக்கு போகும்போது புது துணியை போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? என்கிட்ட போகும்போது வரும்போது போட்டுக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க போகுது
ஒரு நல்ல நாள் பெரிய நாள், ஒரு புது துணியை போடுவீங்களா? வாப்பா வாங்கம்மா வாங்க.
என்னம்மா இப்பதான் துணி எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி ரெண்டு பேத்துக்கும் கொடுத்த, இது என்னது?
இது? மாப்பிள்ளைக்குமா?
மாப்பிள்ளைக்கா? என்னது?
ஏடி தீபாவளி அதுவுமா தலை தீபாவளி வேற, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடுறது இல்லையா? அதான் மோதிரம் எடுத்துட்டு வந்தோம்.
ஆ, இது நல்ல கூத்தால இருக்கு.
இதுல என்னடி குறைய கண்டுட்ட? அரை பவுன் மோதிரம் எடுத்துட்டு வந்திருக்கேன், இதுக்கே ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகி போச்சுடி. ரவுண்டா செய்கொலி சேதாரம் லொட்டு லொசுக்குன்னு.
இது நல்ல கூத்தா இருக்குது பாருங்க.
ஏமா
மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் மோதிரமா இல்ல எனக்கு எதுவும் இருக்கா?
ஆமா ஆமா, உனக்கு கல்யாணத்துக்கும் நகையை போட்டு இதுக்கும் நகை போடுறாங்க, மாப்பிள்ளைக்கு மட்டும்தான்.
ஆஹா, பாத்தீங்களா மாமா, இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தது நானு. அப்ப எனக்கு தானே மோதிரம் போடணும்.
ஆமா ஆமா, நீ வேலை கிழிச்சு தள்ளுற லட்சணம் இங்க எங்களுக்கு தெரியாது. பாவம் என் தம்பி பையன் இழிச்சவன்றதுனால அவன் உங்காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு வச்சுக்க அவ்வளவுதான், உன் பொழப்பல சிரிச்சு சீல பெண்ணு குத்திரும்.
அப்பா எனக்கெல்லாம் மோதிரம் வேணும். மோதிரம் கொடுத்தாதான் நாங்க சீரை வாங்குவோம், இல்லைன்னா வாங்க மாட்டோம்.
அவ்வளவுதானம்மா, வாங்கிட்டா போச்சு.
ஆமா ஆமா, நூறு வாட்டி மோதிரம் வாங்குவாங்க. தங்கம் விற்கிற விலைக்கு இது வாங்குறதுக்குள்ளேயே போனா போதும் உயிர் போய் உயிர் வந்துச்சுடி. நீ வேற. இந்தாங்க வாங்கிக்கோங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு மோதிரம் வேணும். சரி மோதிரம் இல்லாட்டி பரவாயில்ல, ஒரு செயின் ரெண்டு பவுனுக்காவது வாங்கி போட்டுருங்க போதும்.
அடி பாவி, கல்யாணம் பண்ணும்போது எனக்கு எதுவும் வேணாம் எதுவும் வேணான்ட்டு இப்ப பாத்தீங்களாங்க செயின் வேணுமா மோதிரம் வேணுமா? ஏமா அந்த வீடு ஒண்ணு இருக்கே அதையும் சேர்த்து எழுதி வாங்கிக்கிறது. நானும் உங்க அப்பன் தட்டை தூக்கிட்டு நாலு வீட்டுக்கு அப்படியே திரியிறான்.
நான் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் கொடுமைக்காரி கிடையாது. நீங்க அந்த வீட்டுல இருந்துக்கோங்க, ஆனா வீட்டு பேரை மட்டும் என் மேல எழுதிருங்க.
ஆத்தடி ஆத்த, கல்யாணம் பண்ணி வைக்கும் போது வேண்டாம் வேண்டாம் வேண்டியது, இப்ப அது வேணும் இது வேணும்னு வேண்டியது. ரைட்டு, இப்பதாங்க புரியுது, இவ இந்த வீட்டு மருமவளா தான் இருக்கா, நம்ம புள்ள இல்ல.
அதெல்லாம் கட்டி கொடுத்தீங்களா அப்பயே மாறி போச்சு.
ஏமா வாங்கிக்கம்மா, அக்கா தான் ஆசையோட கொடுக்குறாங்கல்ல. நீங்க எதுவுமே செய்யாம உங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் ஒரு புடி திருநீர் வச்சீங்கன்னா கூட போதும் பிள்ளைங்களுக்கு. இதெல்லாம் செய்யணும்னு என்ன இருக்கு?
எதுவா இருந்தாலும் ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்குல்லப்பா, அதெல்லாம் அதை அதை கொடுத்து தானே இது பண்ணணும்.
சரி சரி, போனா போது, மாமா சொல்லவும் வாங்கிக்கிறேன். வாங்கிக்கோங்க மாமா.
அன்னைக்கு வந்தேன், பையனுக்காக மருமவளுக்கு எல்லாத்துக்கும் துணி எடுத்துக்கிட்டு வேண்டவே வேண்டாம் நீங்கள் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிவிட்டான். இன்னைக்கு ஆசையாக பலகாரமெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்காவது நான் கொடுக்குற துணியை வாங்கிக்குவாங்களா என்னன்னு தெரியல. அவர் எதோ இருந்தாருன்னா அது வேற திட்டுவார். பயமா இருக்கு. பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த பையன் பக்கத்தில் நெருங்க முடியல. இத்தனை வருஷம்தான் பையனுக்கு எதுவும் செய்ய முடியல. இப்போதான் வெளியே வந்திருக்கோம். சரி கல்யாணம் ஆனதுக்காவது எதுவும் பண்ண முடியல, இப்பயாவது எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ணுவோன்னு பார்த்தா நெருங்க கூட விட மாட்டேங்கிறாங்க. உள்ள என்ன சொந்த பந்தெல்லாம் வந்திருக்காங்க போல இருக்கே. செருப்பெல்லாம் வெளியே கிடக்கு. யார் வந்திருக்காங்க? அடடா, மருமக வீட்டிலேருந்து தான் வந்திருக்காங்க போல இருக்கே என் நாத்தனாரெல்லாம். சரி சரி, நம்மளை இந்த நேரத்தில் பார்த்தாங்கன்னா அவங்க சந்தோஷம் கெட்டு போகும். என்னைக்கா இருந்தாலும் என் புள்ள இல்லைன்னு ஆயிடுமா, இல்லை என் மருமவ தான் இல்லைன்னு ஆயிடுமா? எப்படியும் கொடுத்துருவேன்.
அடடே வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. வாரோன்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்திருக்கலாம்ல, நாங்க அங்கேயே வந்து நின்று இருப்போம்ல. இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க, நம்ம என்ன பஸ்லயா வாரோம், நம்ம கிட்டதான் கார் இருக்குல்ல, கார்லயே வந்துட்டோம். சரி சரி உட்காருங்க உட்காருங்க.
எங்க உங்க மருமக ஆளையே காணோம்?
இல்ல படுத்திருக்காங்கம்மா.
நம்ம வீட்டில் இருக்கும்போதே ஒரு வேலை செய்ய மாட்டா, போன வீட்டில் அதுக்கு மேலே இருப்பா போல இருக்கே. என்ன சம்மந்தி புது துணியெல்லாம் போடலையே? எப்பயும் போட்டிருக்க அதே துணியை போட்டிருக்கீங்க. எங்க சம்மந்தி வீட்டில் இருக்க பொம்பளைங்க நமக்கு எல்லா நாளும் தீபாவளி தான் பாருங்க. என்னைக்கு நம்ம நல்ல நாள் பெரிய நாளுக்கு புது துணியை உரிச்சிருக்கோம்? எப்பயும் தான் இதே சேலைத்தான். நமக்கு இந்த வேலை முடியறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இன்னும் இந்த பாத்திரம்லாம் கிடக்குது, சமையல் வேலையை முடிக்கவே இவ்வளோ நேரம். இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுக்கிட்டு இனிமே தான் பார்க்கணும். என்னைக்கு நான் தீபாவளிக்கெல்லாம் புது துணி போட்டதில்லை. ஏதோ போகிற வர ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போட்டது இல்லைன்னு எங்கிட்டாவது போனால் வந்தால் போடுறது அவ்வளோதான். <laughs> சரிங்க சரிங்க.
இருங்க மருமகளை கூப்பிடுறேன். டேய் தம்பியே, மருமகளை கூட்டிட்டு வாப்பா. தம்பியே, டேய் அரவிந்தே, வரேன்பா.
உள்ள எதுவும் வேலையா இருக்காங்களோ?
என்ன வேலை, சும்மா தான் உட்காந்துட்டு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பாங்க. சின்ன சிறுசுங்க, நம்ம போய் எதுவும் டிஸ்டர்ப் பண்றது இல்ல. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பாத்துக்கிட்டு இருப்பாங்க. வாங்க மாப்பிள்ள, வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம் மாமா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்ப்பா.
என் ஆசை கனவு எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு இப்போ வந்து நலம் விசாரிக்கிறத பாத்தியா?
லைலாமா,
ம் வாடிமா வா, உனக்காக அப்பா நகையெல்லாம் கொண்டு வந்திருக்கோம் சீர் கொடுக்கறதுக்கு. வா வா. ம் ஆமா வா, போங்க ரெண்டு பேரும் நின்று வாங்கிக்கோங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று வாங்கிக்கோங்க. எனக்கு இதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
என்னம்மா உனக்காக ஆசாசியே கொண்டு வந்திருக்கோம்.
எனக்கு தேவையில்லைன்னா தேவையில்லை, எடுத்துட்டு போங்க. என்னம்மா இப்படி பேசுற? நாலு பேர் இருக்கும்போதே எப்படி பேசணும், சபநாகரிகம்னு ஒன்று இருக்கு, அது படி பேசுமா. ம்
அன்னைக்கு கொடுத்தது ஒத்தாது, என்ன வேணும் போல இருக்கு. ஒழுங்கா இரு, இல்லைன்னு உரிச்சு போடுவேன்.
கொடுங்க. வாங்கப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கோங்க. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சேர்த்து நூறு சவரன் போட்டிருக்கோங்க. ஆத்தடியத்தா எதுக்குங்க அம்புட்டு?
ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம், வரதட்சணையா கொட்டி கொடுப்போம். பாத்துட்டியா நம்ம பையனுக்கு எப்படியாப்பட்ட வரம் புடிச்சிட்டு வந்திருக்கேன்னு?